அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. பரிந்துரை என்றால் இந்த இடத்தில் நீங்கள் பை செய்யலாம், இந்த இடத்தில் நீங்கள் செல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பரிந்துரை இந்த காணொலியில் இருக்காது. வரைபடம் அப்படிங்கிறது அறவே இருக்காது. நியூஸ் பேஸ்டு அறவே இருக்காது. முழுக்க முழுக்க ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் தான் சந்தையை பார்க்க போகிறோம். இது ஒரு சுய விளம்பர நேரம். இப்போ வந்து நம்மளுக்கு ஜனவரி 14ஆம் தேதி வந்து ப்ரீ ஓப்பன் மார்க்கெட், அதாவது ப்ரீ ஓப்பன் மார்க்கெட்டில் ஸ்டாக்கை எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி செலக்ட் பண்ணுறது ஈஸியாக எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிறது தான். அது மார்க்கெட் டேட்டாவில் ப்ரீ ஓப்பன் மார்க்கெட்டில் இருக்கும். இந்த நிறுவனங்களில் நம்ம தேர்ந்தெடுத்து எப்படி வியாபாரம் பண்ணுறக்குனான பாதை இருக்கிறது அப்படிங்கிறதும், அதை நீங்கள் எப்படி பார்க்கணும், எந்த மாதிரி வந்துட்டு நடக்கிறதுக்குண்டான வாய்ப்பெல்லாம் இருக்கும், ஆப்ஷன் பிரீமியத்தை வச்சு ரேஞ்ச் எக்ஸ்பேன்ஷன் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்லை நடந்தால் இது எவ்வளோ தூரம் போகும், இதெல்லாம் நம்ம எப்படி பார்ப்பது, ஆப்ஷன் கிரீக்ஸை எளிதாக பார்க்கறது எப்படி, உங்கள் போட்டியாளரை தேர்ந்தெடுக்கிறது எப்படி, இதில் வந்து ஒரு அடிக்ஷனே இல்லாமல் 9:15 இருந்து 9:30க்குள்ளே உண்டான வியாபார அமைப்பு. இதற்கப்புறம் நீங்கள் வந்துட்டு பாய் பாய் சொல்லிடலாம். சந்தைக்கு பாய் பாய் சொல்லிட்டு அடுத்த நாள் வாய்ப்பு இருந்தால் செய்யலாம். லாபமும் நஷ்டமும் கண்டிப்பாக நஷ்டமும் இருக்கும், லாபமும் இருக்கும். அதனால் வந்து இதை ஒரு டிசிப்ளின், ஒரு ஒழுக்க நிலையை இதில் பயன்படுத்தணும்னா ஒரு சிறந்த வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக லாபம் மட்டுமே இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு வேண்டாம், நட்டம் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்துட்டு உங்களுடைய மனநிலை தான் முக்கியம். முடிவெடுக்கும் திறன் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். இதில் ஏன்னா சின்ன சின்ன கணக்கீடுகள் நீங்கள் செய்து உடனே கண் பார்வையில் கணக்கீடு பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களை வந்து பயிற்சி பெற்றுக்கொள்ள வேண்டும். இதற்குண்டான பயிற்சி துவங்குகிறது. விருப்பம் உள்ளவர்கள் 9842610908 என்ற வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு அதனை பற்றி தகவல் பெற்றுக்கொள்ளலாம். கண்டிப்பாக நம்மளுடைய பயிற்சி வகுப்பிலும் இந்த இடத்துல நீங்கள் பை பண்ணலாம், இந்த இடத்துல செல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பரிந்துரை இருக்காது. உங்களுடைய முடிவெடுக்கும் திறனை எப்படி வளர்த்து கொள்ளலாம், உங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி எப்படி பில்ட், ஏன்னா நாங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணி இதை நீங்கள் பின்பற்றுங்க அப்படின்னு நம்ம கொடுக்க மாட்டோம். உங்களுக்கென்று ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் வகுத்துக்குமாற இந்த சந்தை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வகுப்பின் நோக்கமாக இருக்கும். இது ஒரு பயிற்சி வகுப்பு, இது கட்டாயம் கிடையாது. விருப்பம் உள்ளவர்கள் இணையலாம். எங்களிடம் இணைந்தாலே வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் பங்கேற்காமல் உங்களுடைய கற்றல் திறனை வளர்த்து கொள்ள நீங்கள் கண்டிப்பாக இணையலாம். ஓகே, நம்ம காணொலிக்கு போயிடலாம். நம்ம வந்து நேற்றைய தினம் அப்படிங்கும்போது சந்தை இரண்டாம் பகுதி இறக்கம் அப்படின்னு சொன்னோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நேற்றைய காணொலியில் கேப் டவுன் அப்படிங்கிறக்குண்டான வாய்ப்பு 80% குறைவாக தெரிகிறது அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் சந்தையில் என்ன வேணாலும் நடக்கலாம், நம்ம நினைக்கிறது மட்டும் தான் நடக்கும் அப்படின்னு எப்பவுமே எதிர்பார்க்கக்கூடாது. எதிர்பாராமல் என்ன வேணாலும் நடக்கலாம்.
அப்போது சந்தையை வந்து நம்மளுக்கு என்னெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அந்த வாய்ப்பெல்லாம் நம்ம பார்க்கணும். ஒன்று சந்தை மேல் நோக்கி போகிறக்கிற வாய்ப்புனா அதே மேல் நோக்கி போகும் மட்டும் நினைக்கிறோம். எதிர்பாராமல் திரும்பினா என்ன நடக்கும், இல்லை சைடு வேக்குள்ளே போகுமா? எப்போவுமே பாருங்கள், இந்த சைடு வேக்குள்ளே இருக்கும்போது இதில் உங்களுக்கு வந்து லாபமும் சரி, ப்ராஃபிட்டும் சரி, ஆர் லாஸும் சரி, சின்னதாக தான் தெரியும், பெருசாக இருக்காது. ஆனால் இதுக்குள்ளே நீங்கள் ஓவர் ட்ரேடு பண்ணினீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகிட்டே இருக்கும், ஓவர் ட்ரேட் ஆகிடும். ஏன்னா break out, false break out இந்த இடத்துல நிறைய கிடைக்கும். நீங்கள் பிரேக் அவுட் ஆயிடுச்சு ஆயிடுச்சுன்னு நினச்சி நீங்கள் வர்த்தகம் பண்ணிகிட்டே இருப்பீங்க. அப்போ என்ன ஆகும்னா உங்களுக்கு நஷ்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிக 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 அதிகமாக இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு நம்ம ஸ்டாப் லாஸ் போட்டு செய்கிறோம், ஒரு 10 ரூபாய் ஸ்டாப் லாஸ் போட்டு செய்கிறோம்னு சொல்லிட்டு 10 ட்ரேடு பண்ணுவாங்க. 10 ட்ரேடில் 10 ரூபாய் ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆச்சுனாலே 100 ரூபா காணாமல் போயிடும். அதுக்கு ஒரு ட்ரேடில் 100 ரூபா விட்டு பார்த்து போயிடலாம். அப்போ அதிலும் கூட ஏதாச்சும் ஒரு முக்கியத்துவம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பாகவும் அமையலாம். அப்போ அதனால் இதனை நீங்கள் புரிந்து கொள்ளணும். அதாவது இது ஓவர் ட்ரேடா ஓவர் ட்ரேட் இல்லையா அப்படிங்கிறதில்ல, நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு என்று ஒரு டிசிப்ளின் நட்டம் வச்சுக்கணும். இது நட்டமாச்சுன்னா பரவாயில்ல. இப்போ இன்றைக்கி ஒரு 2000 ரூபா நஷ்டமாகுது அப்படின்னா, இல்லை 20,000 ரூபாய் நஷ்டமாகுது அப்படின்னா, இல்லை 1,00,000 ரூபாய் நஷ்டமாகுது அப்படின்னா, எவ்வளோ வேணாம், ஒரு 500 ரூபா நஷ்டமாகுதுன்னா இது அடுத்த ஓரிரு வர்த்தகத்திலேயே இதை மீட்டெடுக்கும் ஸ்ட்ராட்டஜி உங்கள் கிட்ட இருக்கணும். அப்படி இல்லாமல் நீங்கள் வந்துட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜியே இல்லாமல் நீங்கள் லாஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் முதலீட்டை திரும்ப பெறுவது மிக மிக கடினமாக மாறிவிடும். சந்தை வந்து தெரிந்து கொண்டு கற்றுக்கொண்டு புரிந்து கொண்டு செய்யணும். வாங்க, அப்போது இதில் நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, மார்க்கெட் வந்து கடந்த 2 நாட்களாக திங்கள் மற்றும் செவ்வாய் இந்த 2 நாட்களும் நம்ம இரண்டாம் பகுதி நம்மளுக்கு இறக்கத்தை சந்தித்துள்ளது. அப்போது என்ன நடக்க வாய்ப்பு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதுக்கு ஹிஸ்டாரிக்கல் டேட்டாவில் நம்ம பார்த்துக்கலாம். பாருங்க, இதுதான் இந்த வாரத்தோட துவக்கம். திங்கக்கிழமையோட ஹை அப்படிங்கிறது பிரேக் பண்ணுமா பண்ணாதா அப்படிங்கிறத முக்கியமாக பார்க்கணும்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். திங்கக்கிழமையோட ஹை லோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஹையும் பிரேக் பண்ணல, இந்த லோவும் பிரேக் பண்ணல. ஆனால் நேற்று முடிவுற்ற இடத்துலேருந்து சந்தை வந்து நம்மளுக்கு இதை கேப் அப் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இதற்கு பெயர் கேப் அப் கிடையாது, ஒரு ஹையர் ஓப்பனிங் அப்படின்னு சொல்லிக்கலாமே தவிர இது கேப் அப் கிடையாது. ஏன்னா எஸ்டர்டே ஹை அபோவ் ஓப்பன் அப்படிங்கிறது தான். இங்கே எஸ்டர்டே ஹைக்கு மேலே ஓப்பன் ஆகலை. நிறைய பேர் இந்த ஓப்பனையே கேப் அப் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்துட்டு அவர்கள் எப்படி வேணாலும் சொல்லிக்கிட்டு உங்களுக்கு ஒரு புரிதலாக்காக நான் சொல்கிறேன், இது கேப் அப் கிடையாது. அப்போது நேற்றைய ஹையுக்கும் நேற்றைய லோவுக்கும் உட்பட்டு தான் சந்தை இருந்திருக்கு. இது ஒரு இன்சைடு மார்க்கெட் அப்படின்னு அர்த்தம். இதில் வந்து எந்த முடிவும் நம்ம எடுக்க முடியாது. இந்த முடிவு எடுக்க முடியாட்டியும் இதில் ஒரு 2 விஷயம் நடந்திருக்கு. ஒன்று, சந்தை நம்மளுக்கு வந்து இன்று ஆரம்பமான புள்ளியிலிருந்து 70 புள்ளிகள் மேலே போயிருக்காங்க. ஓப்பன்லேருந்து ஒரு 130 புள்ளிகள் கீழே வந்திருக்காங்க. இது ஒன்று. அப்போ மொத்தம் ஒரு 200 புள்ளிகளோட மொமெண்டம் கொடுத்துருக்குறாங்க. இந்த 2 நாட்களும் சந்தை இரண்டாம் பகுதி ஃபாலோ ஆயிருக்கு. அதாவது இந்த 2 நாட்கள்லையும் இரண்டாம் பகுதி நம்மளுக்கு வந்து ஃபாலோ ஆயிருக்கு. 2 நாட்களும் ஓப்பன் பிலோ க்ளோஸ் நடந்துள்ளது. இது வந்து ஒரு ஆரோக்கியமான ஒன்று கிடையாது. நீங்கள் RSI அப்படிங்கிற ஒரு இண்டிகேட்டரை நீங்கள் பின்பற்றுவர்களாக இருந்தே தெரியும். இந்த ஓப்பன் பிலோ க்ளோஸ் நடக்கிற வரை RSI குறைந்து கொண்டே இருக்கும். இது நீங்கள் பார்த்தா தெரியும். அப்போ வந்து இது வந்து சந்தைக்கு ஒரு வளமாய் கிடையாது. ஓப்பனுக்கு கீழே க்ளோஸ் ஆகிறது அப்படிங்கிறது ஒரு வளம் கிடையாது. அப்புறம் இந்த 2 நாட்களில் நம்மளுக்கு மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 270 புள்ளிகள். அப்போ 270 புள்ளிகள்னா 135 புள்ளிகள். அப்போது நம்ம வந்துட்டு 21,625 அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்போ அதற்கு பிலோ தான் நமக்கு க்ளோஸ் ஆயிருக்கு. அப்போது நேற்றைய க்ளோஸுக்கு மேலே இன்னைக்கு க்ளோஸ் ஆயிருக்கே, இது ஒரு பாசிட்டிவ் தானே நம்ம நினைக்கலாம். இருந்தாலும் ஓப்பன் பிலோ க்ளோஸ் அப்படிங்கிறது ஒரு தாக்கம் உண்டான. அடுத்தது இந்த கடந்த 1ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி வரை பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச லோ திங்கட்கிழமை வந்த லோ தான். அப்போ அதற்கு முந்தி 21,500. அப்போ இந்த 2 லோ பிலோ நம்மளுக்கு நடந்ததுன்னா சென்ற வாரத்தோட லோக்கு கீழே ஓப்பன் ஆகினாலோ சென்ற வாரத்தோட லோக்கு கீழே ட்ரேடு நடந்தாலோ சந்தைக்கு உகந்தது கிடையாது. அப்போ previous close down, open down, yesterday low below இந்த மாதிரி எல்லாம் இருந்ததுன்னா, அதே மாதிரி லாஸ்ட் வீக்கோட லோ டவுன் எல்லாம் இருந்ததுன்னா சந்தை வந்து கீழ் நோக்கி போகிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அப்போ நாளைய ஆரம்பம் அதே மாதிரி நம்மளுக்கு வந்துட்டு இந்த 2 லோவும் நாளை தினம் ஒரு முக்கிய கேரக்டராக இருக்க போகிறார்கள் அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி பேங்க் நிஃப்டி பார்த்துக்கலாம். பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நல்ல ஒரு இறக்கம். முதல்ல அவங்க தான் ஆரம்பிச்சது, ஃபினான்ஸ் செக்டர் ஆரம்பிச்சது. அப்படியே பேங்க் நிஃப்டி வந்து அதை வந்து டேக் ஓவர் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 48,154, 47,387 அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இதில் ஒரு 700, 750, 800 புள்ளிகளுக்கு அருகில் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இன்று பார்த்தீங்கன்னா ஹை டு லோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 800 புள்ளிகள் இங்கே வந்தாச்சு. அப்போ ஒரு நாளைக்கு 800 புள்ளிகள் ஆயிடுச்சு. அப்போ இந்த ஹையும் இதை குறைந்தபட்ச லோ, இதை வந்து சென்ற வாரத்தோட லோ என்னன்னு பார்க்குறோமோ அந்த லோ பிலோ இருக்கிறது கொஞ்சம், அதாவது நிஃப்டி வந்து கடந்த வாரத்தோட லோவை பிரேக் பண்ணல, ஆனால் பேங்க் நிஃப்டி வந்து கடந்த வாரத்தோட லோவை பிரேக் பண்ணி க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இது வந்து ஒரு சாதகமான விஷயம் கிடையாது பேங்க் நிஃப்டிக்கு. அதே மாதிரி இந்த இரண்டுக்கும் உண்டான தொலைவு 1000 புள்ளி ஆயிடுச்சு. அப்போ 500 புள்ளிகள் அப்படின்னா 47,656 அப்படிங்கிறது ஒரு நடுநிலை புள்ளியாக இருக்கும். இந்த ஓப்பன் ரெண்டு அதற்கு மேலே நடைபெற்று அதுக்கு கீழே வந்திருக்காங்க அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம் கிடையாது. நாளை தினம் இந்த லோக்கு கீழே சந்தை வர்த்தகமாகிறது எல்லாமே ரேஞ்ச் எக்ஸ்பென்ஷன் கீழே தான் உண்டான வாய்ப்பு. எப்பெல்லாம் இந்த ரெண்டு லோவுக்கும் மேலே, இது மூணாவது லோ, இந்த மூன்று லோக்கு மேலே வர்த்தகம் நடக்குதோ அப்போ தான் இறங்கு முகத்திற்கான வாய்ப்பு குறைய வாய்ப்பாக இருக்கும். அதனால் எந்த இடத்தில் வர்த்தகம் நடக்கிறார்கள், அப்போ கீழேயே போவான்னு நினைக்கக்கூடாது, மேலேயே போவாங்கன்னு நினைக்கக்கூடாது, என்னெல்லாம் நடக்க வாய்ப்பு அப்படிங்கிற மாதிரி அனைத்துமே பார்க்கணும் அப்படிங்கிறத. அப்போது இந்த வாரத்தோட ரேஞ்ச் நம்மளுக்கு ஃபுல்ஃபில் ஆயாச்சு பேங்க் நிஃப்டியில். அப்போ இதற்கப்புறம் என்ன நடைபெற போகிறார்கள்? இப்போ நிஃப்டிக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்மளுக்கு குறைந்தபட்சம் 300 புள்ளிகள் அப்படின்னா நம்மளுக்கு திங்கட்கிழமையோட ஹை தான் இங்கே அதிகம்னா இதிலிருந்து 300 புள்ளிகளை நம்ம கழித்தால் 21,463 வரணும். அப்போ 463க்கு கீழே ரேஞ்ச் எக்ஸ்பென்ஷனாக மாறப்படும். அப்போ அதையும் நீங்கள் உற்று நோக்கி பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க. அடுத்தது இப்போ இதெல்லாம் முடிஞ்சதுமே நம்ம வந்து நிஃப்டியோட அட்டவணை நம்ம பார்க்கணும். நாளைக்கு பேங்க் நிஃப்டியோட வீக்லி கான்டாக்ட் க்ளோசிங் அதுவும் பார்க்கணும். முதல்ல நம்ம ஃபியூச்சரை பார்த்துக்கலாம். ஸ்பாட் 21,544, இவங்க வந்து 21,616. அப்போ வந்துட்டு நம்மளுக்கு ஒரு ப்ரீமியம் விட்டு கொடுக்காம தான் இருந்திருக்காங்க அப்படின்னு புரியுது. அப்போது இவங்களுடைய நேற்றைய லோ நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அட்டவணை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சந்தை இன்று இறங்கினாலும் காலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 21,700 கால் 700 புட் கொடுத்து அப்புறம் 21,600 புட் 21,800 கால் கொடுத்துருந்தாங்க. இப்போ 21,700 கால் 21,600 புட்டு கொடுத்துருக்குறாங்க. இது நேற்றைய அடிப்படையில் பார்த்தாலும் சரி 21,600 புட்டு இப்போ 109 ரூபாய்க்கு க்ளோசிங். 21,700 கால் அப்படிங்கிறது வந்துட்டு நம்மளுக்கு 30 ரூபாய்க்கு க்ளோசிங். இப்போ 21,600 21,700. அப்போ இது 109 ரூபானா 21,491 அப்படிங்கிறது மிக முக்கியமான லெவல் நாளைக்கு. அடுத்தது 21,700 கால் 30 ரூபானா 21,730. 21,600 புட் ஆப்ஷன் நம்மளுக்கு வந்துட்டு நம்மளுக்கு 120 ரூபாய் ஹை அப்படிங்கிறதுனால 21,480 இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றாக தென்படும். இதை உற்று நோக்கி பார்க்க வேண்டிய சூழ்நிலை. அப்போ 21,480ற்கு கீழே சந்தை வணிகம் நடைபெறுவது ஒரு சிறப்பாக இருக்காது. இதை 21,480 21,491 இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகிறது.
அடுத்தது ஆப்ஷன் செயின் இம்ப்ளைடு வாலிட்டி பார்க்கணும். இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி நம்ம பார்த்தீங்கன்னா மதியமே சொல்லியிருந்தோம். இம்ப்ளைடு வாலிட்டி கொஞ்சம் அதிகரித்ததுனால எதிர்பாராததை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி எதிர்பாராதது நடக்குமா அப்படின்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி சந்தை பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணிக்கு மேலே ஒரு நல்ல ஒரு இறக்கத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பாக அமைந்தது. இப்போ 21,500 நம்மளுக்கு வந்துட்டு கால் புட் ரொம்ப ரொம்ப இம்பேக்டடான பிளேஸாக கருதப்படும். ஏன்னா நேற்றைய லோ அருகில் வந்து இருக்கிறாங்க. ஆனால் 21,500 புட் நேற்றைய ஹை பக்கத்தில் இல்லை அப்படிங்கிறது தான். அப்போ இதனுடைய தாக்கம் நாளை தினம் எப்படி வெளிப்படுகிறது அப்படிங்கிறத பார்க்கணும். டைம் வேல்யூ வந்து நாளை தினம் நம்ம காலையில் பார்த்துக்கலாம். இப்போ பேங்க் நிஃப்டி அதே மாதிரி டைம் வேல்யூ வந்து நீங்கள் கணக்கீடு பண்ணினதை அப்படியே வந்துட்டு யாராச்சும் ஃபீட்பேக்கை கொடுங்க. ஒருவரோ இருவரோ மட்டும்தான் கொடுத்ததை நான் பார்த்தேன். மற்றவர்களும் பார்வையாளராகவே இருக்கிறீங்க, பரவாயில்ல, நல்லா இருங்க. இப்போ சந்தை 47,800 கால், 48,000 கால், 47,500 புட் ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. 47,500 புட் 364 ரூபாய் நம்மளுக்கு க்ளோசிங் அப்படி நடந்திருந்தாலும் இப்போ 47,136 அப்படிங்கிறது முக்கியம். இன்றைக்கி லோ அதன் அருகில் தான் சந்தை இருக்குது. ஹை வந்து 409 ரூபாய். அப்போ 47,100 அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ அதற்கு கீழே சந்தை நடைபெறுவது என்ன அப்படிங்கிறதை பார்க்க வேண்டும். நிறைய நம்மளுக்கு வந்துட்டு 47,700 கால் 700 புட் மாறாமையே இருக்கிறாங்க. 47,000 புட்டு கொடுத்துருக்காங்க. நாளை தினம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் வர்த்தகம் நடக்கல, கால் ஆப்ஷன்ஸ் எல்லாம் அதிகமாக வர்த்தகம் நடந்திருக்காங்க. ஆனால் அவங்களால ப்ரீமியம் எல்லாம் நிறைய கரைதல்கள் ஏற்பட்டுள்ளது. என்ன நடக்கிறது என்று நம்ம உற்று பார்க்க வேண்டிய காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம். ஆப்ஷன் செயின் இம்ப்ளைட் வாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இம்ப்ளைட் வாலிட்டி நம்மளுக்கு வந்து கால் சைடை விட புட் சைடு அதிகமாக தான் இருக்குது. 17 பக்கம் இருக்குது. காலையில் பார்க்கும்போது விட இப்போ ஜாஸ்தியாக தான் இருக்குது. அதனால் வந்து ஒரு தாக்கம் கண்டிப்பாக இருந்தாகணும். டைம் வேல்யூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். 47,250க்கு முடிஞ்சதுனால 47,300 எடுத்துட்டாலும் 200 புள்ளிகள். இது நம்மளுக்கு வந்துட்டு 225 ரூபாய் இருக்கிறாங்க. இவங்க வந்துட்டு 202 ரூபாய் இருக்கிறாங்க. அப்போ 427 227 ரூபா டைம் வேல்யூ அதிகமாக இருக்குது. இது வந்து 105 ரூபாய், இவங்க வந்துட்டு 118 ரூபாய். அப்போது 223. அப்போது நம்மளுக்கு சரியாகத்தான் இருக்கிறது. அப்போது இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். அப்போ நாளை தினம் இப்போ நம்மளுக்கு 47,250 அந்த இடத்துல முடிஞ்சிருக்காங்க. அப்போ 47,300 கால் 300 புட் அதனுடைய தாக்கம் நம்மளுக்கு கண்டிப்பாக நாளை தினம் இருக்கும். ஓப்பன் எங்கே அமைகிறது அப்படிங்கிறது தான் இதில் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓப்பன் வந்துட்டு நம்மளுக்கு எஸ்டர்டே லோக்கு கீழே கிடைக்குதா அல்லது வந்துட்டு மேலே கிடைத்து கீழே போகுதா இல்லை கேப் டவுன் ஆகுதா அப்படிங்கிறதையெல்லாம் நீங்கள் பார்க்கணும். 47,300 47,300 புட் ஆப்ஷன் நம்மளுக்கு 262 ரூபா ஹை, நம்மளுக்கு 225 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்காங்க. அப்போ 47,300 225 ரூபானா 4775 அப்படிங்கிற இடம். 47,300 வந்து நம்மளுக்கு க்ளோசிங் 117 ரூபா. அப்போ 47,417 இது ரொம்ப முக்கியமான இடமா இருக்கும். நாளை தினம் நம்மளுக்கு வந்துட்டு கான்ட்ராக்ட் க்ளோசிங் இருக்கிறது ரொம்ப ஜாக்கிரதையாக வியாபாரம் பண்ணணும். அதே மாதிரி ஹை நம்மளுக்கு 262 போது 47,040 38, இவங்க வந்து 47,300, அப்போ 47,975. அப்போ இதோட இது பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு 800 புள்ளிகள் பக்கம் இருக்குது. 400 புள்ளிகள்னால் அப்போ 47,440 அப்படிங்கிற இடம் உங்களுக்கு மிக மிக முக்கியமான இடமாக கருதப்படும். அப்போ இதனை நல்லா உற்று நோக்கி பாருங்கள். ஒரு ஸ்ட்ரைக்கை தேர்ந்தெடுத்து சந்தையை நீங்கள் வந்துட்டு கணிக்க தெரியணும். சந்தையில் ஓவர் ட்ரேட் அப்படிங்கிறத பண்ணாமல் சந்தையோட நேரத்தை பிரித்து பாருங்கள். ஒரு 9:15 10 மணிக்கும் 9:15 3:30க்கு சந்தை முடிகிறது என்றால் இதில் எந்த இடங்கள்ல எந்த நேரத்தில் ஒன் சைடு நம்மளுக்கு தாக்கம் இருக்குது அப்படிங்கிறது பாருங்கள். முடிந்த அளவு பாருங்கள், 10 மணியிலிருந்து 2 மணிக்குள்ள ஒரு முக பயணம் எப்போதாவது அமைந்திருக்கான்னு பாருங்கள். இதற்குள்ள வர்த்தகம் நடைபெறும்போது 10 மணியிலிருந்து 2 மணிக்குள்ளே எப்பெல்லாம் நீங்கள் அதிகமாக ப்ராஃபிட் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ லாஸ் பண்ணியிருக்கீங்க பார்த்துட்டு முடிந்த அளவு இந்த 10 மணியிலிருந்து 2 மணிக்குள்ளே உங்கள் முடிவெடுக்கும் திறனை நீங்கள் வந்துட்டு கட்டுப்படுத்தி சந்தையில் வியாபாரம் பண்ணாமல் தவிர்க்கிறதே நல்லதாக இருக்கும். நிறைய நேரம் நீங்களே உங்களை பொருத்தி பாருங்கள். 10 மணிலிருந்து 2 மணிக்குள்ளே உங்களுக்கு எப்படி இருக்குது, 9:15 10 மணிக்குள்ளே 2 to 3:30க்குள்ளே பண்ணி பாருங்கள். இந்த 2 to 3:30 அப்படிங்கிறது வந்துட்டு நஷ்டத்திற்கும் வாய்ப்பு அதிகம், லாபத்திற்கும் வாய்ப்பு அதிகம். ஏனென்றால் ஒன் சைடு தாக்கம் அதிகமாக அமையறக்கு வாய்ப்பு இருக்கும். சைடுவே அப்படிங்கிறது கொஞ்சம் குறைந்தா தான் இருக்கும். அதனால் எந்தெந்த நேரத்தில் என்னுடைய ஸ்ட்ராட்டஜி பொருந்துகிறது அப்படின்னு உங்களையே நீங்கள் ஆய்வு பண்ணி அந்தந்த இடத்துல பொருத்தி பாருங்கள். ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது ஒரு ஸ்ட்ராட்டஜி மட்டும் வச்சுக்கக்கூடாது. சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி உங்களை மாற்றக்கூடிய வாய்ப்பாக உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணிக்கோங்க. அதனால் சந்தை பார்க்கும் திறனை எப்படியெல்லாம் இருக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் சந்தையை உற்று நோக்கி பார்க்க வேண்டும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.